திருச்செந்தூர் பகுதியில் காலை முதல் பெய்து வரும் தொடர் கனமழையால் சிவன் கோவில் வளாகத்திற்குள் புகுந்த மழைநீரால் பக்தர்கள் அவதி. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இன்று பலத்த மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் அதிகாலை முதலே ஆங்காங்கே பலத்த மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. காலை 10 மணிக்கு மேல் தொடர்ந்து பெய்து வந்த கனமழையின் காரணமாக திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், நாசரேத், உடன்குடி, குறும்பூர், காயல்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இந்த நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உபகோவிலான மிகவும் பழமை வாய்ந்த ஆனந்தவல்லி சிவபாலேஸ்வரர் கோவில் முன் வாசலில் இருந்து உள்ளே உள்ள 2 பிரகாரங்களில் ஒரு அடி உயரத்திற்கு தண்ணீர் மழை நீர் தேங்கி உள்ளது. இதனால் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களும் இந்த சிவன் கோவிலிலும் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஏற்கனவே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடந்து வரும் மாசி திருவிழாவிற்கு முதல் 2 நாட்கள் தவிர மற்ற அனைத்து நாட்களிலும் சுவாமி புறப்பாடு மற்றும் சப்பர பவனி இந்த சிவன் கோவிலில் இருந்துதான் புறப்பட்டு நடைபெறும். இந்த நிலையில் இன்று சுவாமி சப்பரத்தில் எழுந்தருளிவிட்டு மீண்டும் சப்பரம் கோவிலுக்கு திரும்பும் பொழுது இந்த மழைநீர் தேங்கியதால் சப்பரத்தை கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டது. நீண்ட நேரம் போராடி பக்தர்கள் அந்த சப்பரத்தை இடத்திற்கு கொண்டு வந்தனர். திருச்செந்தூரில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக நகராட்சிக்கு உட்பட்ட பாதாள சாக்கடை கழிவு நீரும் மழை நீரில் கலந்து கோவிலுக்குள் தேங்கியுள்ளது.